Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். இன்னைக்கான topic blessings coming your way. So என்ன ஒரு blessings வருது பார்க்கலாமா? மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன், இந்த கார்டு. இந்த கார்டோட இமேஜ் உங்களுக்கு கனெக்ட் ஆகுதுன்னா பாருங்க. Pile number two, pile number three. So blessings, என்ன ஒரு blessings உங்களை நோக்கி வருது? ஓகே, ஸோ ஏஞ்சல்ஸ் என்ன ஒரு blessings சென்ட் பண்றாங்க பார்ப்போம். ஓகே, பைல் சூஸ் பண்ணியிருப்பீங்க நம்பரே டைம் ஸ்டாம்ப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் பார்ப்போம். ஸோ என்ன ஒரு blessings இங்கே ரிசீவ் பண்ண போறீங்க? Pile number one, what blessings? Okay, it's all coming together. So finally, சரி, ஒரு டார்க்னஸ்ல இருந்து ஒரு பிரைட்னஸ் அண்ட் ஒரு கலர்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் அண்ட் லைஃப்குள்ளார போற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? சி, இந்த ஒரு விஷயம் வந்து ஆக்சுவலி வெரி ஸ்ட்ராங்கா மாற காத்திருக்கு. Can you see the darkness ஓவரா வந்து தெரியுதா? ஸோ அந்த டார்க்னஸ்ல இருந்து ஒரு கலர்ஃபுல்லான ஒரு லைஃப்குள்ளார வந்துட்டு போவீங்க. இன்னும் இது வந்து எப்படின்னா ஒரு ஒரு முடிவு தான், ஒரு டெசிஷன் தான், எல்லாமே மாறும். சூழ்நிலைகள் இந்த டைம்ல ரொம்ப ஃபேவரா காத்திருக்கும். இல்ல நான் ரொம்ப நாளா ட்ரை பண்றேன், எனக்கு வந்துட்டு எந்த முயற்சியும் எடுக்க முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த டைம் எல்லாமே ஈஸியா வந்து கிடைக்கும். ஸோ பி ப்ரிப்பேர்ட், ஆக்டிவா இருங்க, ரொம்ப டே ட்ரீம் பண்ண வேண்டாம். சரி, உங்களுக்கான பிளெஸிங்ஸ் உங்களை நோக்கி வருது. ஸோ இந்த டைம்ல ஒரு பிரச்சனை அப்படின்னு பாத்துக்கிட்டா பைல் நம்பர் ஒன் வந்துட்டு நல்லா டே ட்ரீமிங் பண்ணுவீங்களா? அந்த மாதிரி நபரா இருந்தீங்கன்னா கவனம். ஓகே, அது வந்து உங்களுக்கு பிளெஸிங் கிடைக்கும், ஆனா அது முழுமையா கிடைக்க விடாது. ஓகேவா?
See, you got that um, ஒரு ரொம்ப நாளாக health issues, mental health issues, மனக்கவலைகள், உடல்நிலையில பிரச்சனைகள், ஒரு சோர்வா இருக்கிற, எங்கேயுமே என்னால் வெளியே டிராவல் பண்ண முடியல, ஒரு க்ரௌடு, ஒரு கூட்டத்துக்கு நடுவில் போக முடியல, இந்த மாதிரி நிறைய ஒரு ட்ராமாஸ் எல்லாம் இருக்கும்ல, எமோஷனல் ட்ராமாஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா பைல் நம்பர் ஒன்னுக்கு இந்த டைம்ல you get that healing heart. Especially உங்களோட மனசு அந்த பயம் வந்து உருவாகி இருக்கு நிறைய விஷயங்கள்னால, அந்த உருவாகின அந்த ஒரு பயம் விலகும் இந்த டைம். Because ஒரு மோர் ஆஃப் பிளெஸிங்ஸ் வந்துட்டு நல்லாவே தெரியுது ஏஞ்சல் சைட்ல இருந்து. அண்ட் ஆல்சோ வந்து உங்களுக்கு ஒரு சில நபர்களுமே வந்து உதவி செய்வாங்க. இது வரைக்கும் கிடைக்காத அந்த ஒரு மன அமைதி, நிம்மதி அது இந்த டைம்ல வந்துட்டு நிறையவே வந்து கிடைக்கும். அண்ட் பைல் நம்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு மென்டாரோ இல்லை ஒரு சப்போர்ட் சிஸ்டம், அது வந்து ப்ரொஃபஷனலா ஒரு மென்டார், ஒரு ஹீலர்ஸோட ஒரு குட் பாண்டிங் அமைய வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா உங்களோட லைஃப்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸே உங்களுக்கு வந்துட்டு ஒரு மென்டார்ஸா அட்வைஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பிளெஸிங்ஸ் வந்துட்டு ரொம்ப நாளா நீங்க கேட்ட ஒரு விஷயம், ஓகேங்களா? ஸோ அது வந்துட்டு வர்றதுக்கு காத்திருக்கு. ஆனா இந்த டைம் பீப்புள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அந்த கேர் is real. அது வந்து உண்மையான அன்பு, உண்மையான கேரிங் தான். ஓகே, நீங்க வந்து எல்லா டைமுமே வந்து see you got that beautiful ten of cups, happy family together. என்ன சொல்றது, ஒரு if you are single, நீங்க ஃபேமிலி அமைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, அதுக்கான சூழ்நிலைகளும் வரும், மைண்ட் செட்டும் வரும், அண்ட் லவ் ரிலேஷன்ஷிப் இருக்கும். அண்ட் வந்து இப்போ ஒருத்தவங்க maybe someone from your family side ஒரு வெரி க்ளோஸ்டு சர்க்கிள் யாராவது உங்களை ஹர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த நபர் மேல நீங்க ரொம்ப கோவமா இருந்தீங்கன்னா அந்த கோவங்கள் விலகி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் வந்துட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ மறுபடியும் ஒற்றுமை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, அவங்க maybe opposite side persons try பண்ணிட்டு இருக்கலாம். பட் ஆனா நீங்க ரொம்ப புடிவாதமா இருந்திருப்பீங்க. Because இந்த ஹர்ட் வந்து ரொம்ப அதிகம், அவங்க ஏற்படுத்தின காயங்கள் ரொம்ப அதிகம் உங்களுக்கு. அதை மறக்கவும் முடியல, மன்னிக்கவும் முடியல. அவங்க திரும்பி வந்து பேசினாலும் நான் அக்செப்ட் பண்ண விரும்பல அப்படின்ற ஒரு பிடிவாதம் இவ்வளோ நாட்களாக இருந்துச்சு. அந்த பிடிவாதம் விலகி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கும் சரின்னு புரிஞ்சுக்கிற ஒரு மைண்ட் செட் வரத்துக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அதாவது ஒரு சொல்லுவோம் பாத்தீங்களா, அரை மனசோட இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. ஒண்ணு இதுல ரெண்டு விஷயம் இருந்துச்சுன்னா எதுல முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம குழப்பிக்கிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, நிறைய கன்ஃபியூஸ் ஆயிட்டு. ஸோ அது விலகும். ஒரு ஒரு விஷயத்த வந்துட்டு எஸ்னா எஸ், நோனா நோ, முடியுமா ஆமா, இல்லையா இல்ல, அந்த மாதிரி ஒரு தெளிவான வார்த்தைகள் தெரியுது, தெளிவான முடிவுகள் தெரியுது, ஸ்ட்ராங்னஸ் தெரியுது. ஓகேவா? ஸோ இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்த டைம்ல உங்களுக்கு டிவைன் அண்ட் ஏஞ்சல்ஸோட பிரசன்ஸ் வெரி நியரா இருக்கும். அது வந்து இப்போ ரேண்டம்லி நீங்க வந்து உங்களுக்கு அவங்க சைன் கொடுப்பாங்க. இப்போ அமைதியா உட்காந்துருப்பீங்க, திடீர்னு ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஏதாவது ஒரு தாட் வரும் இல்லையா? நீங்க வெளியே டிராவல் பண்றீங்க, எங்கேயாவது திடீர்னு ஒரு ஃபெதரை பார்ப்பீங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஒரு போர்டில் ஒரு மெசேஜ் மாதிரி ஏதோ கன்வே ஆகும், மனசுல நினைக்கிறப்ப டக்குன்னு ஒரு மெசேஜை பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அப்சல்யூட்லி டிவைனோட பிரசன்ஸ் கூடயே நிக்குதுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ நீங்க வந்து லைஃப் ஸ்டக்கான மாதிரி நினைக்காதீங்க. It is a time to overcome. நிறைய விஷயங்களை ஓவர் கம் பண்ணுங்க. மனசுல வச்சிருக்கிற அந்த பெயினை வந்து ரிலீஸ் பண்ணுங்க. Okay, overcome. And also ஏதாவது ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருந்தீங்கன்னா அதுல இருந்து வெளியே வருவீங்க. You got that beautiful three months timing, maximum of three months இருக்கும். அதுக்குள்ளரே வந்து வெளியே வர்றதுக்கு சூழ்நிலைகள் அமையும். ஆனா நீங்க முயற்சி செய்யணும். சி this இது இது வந்து very clear. Like you know உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் அமையும் அண்ட் சப்போர்ட் பண்ண சப்போர்ட்டர்ஸும் கிடைப்பாங்க. ஆனா நீங்க முயற்சி செஞ்சா மட்டும்தான் அதுல இருந்து வெளியே வர முடியும். அதை விட்டுட்டு நான் இப்படியே தான் இருப்பேன், சூழ்நிலை மாறப்ப எல்லாம் தானா மாறட்டும்னா மாறாது. அந்த மாதிரி பிளெஸிங்ஸ் that அப்படி வந்துட்டு ஒர்க் ஆகாது உங்களுக்கு. ஓகே, because ஒரு சில பேர் ரொம்ப புடிவாதமா மாற மாட்டேன்னு உட்காந்துருக்கீங்க, சுத்தி இருக்கிறது தான் மாறணும்னு நினைச்சீங்கன்னா நோ, நீங்க அதுல இருந்து வெளியே வரணும். ஸோ that அது வந்துட்டு that should be more, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா இருக்கு. Okay, so I think pile number ஒன்னுக்கு வந்துட்டு ஒரு ரியல் பிளெஸிங்ஸ் தான் நான் சொல்லுவேன். அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க கிடைக்கிற வாய்ப்பை. ஓகே, ஸோ கமெண்ட் செக்ஷன்ல வந்து பைல் நம்பர் ஒன் வந்துட்டு I receive the blessing type பண்ணி அதோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் டூக்கு என்ன ஒரு பிளெஸிங்ஸ்? ஓகே, ஏதோ ஒன்று கீழே விழுந்திருக்கு.
Okay, see, um, beautiful uh, answer. Break the chain, ancestor patterns, healings, rewriting the future. Pile number one, sorry, pile number two. Family karma and ஃபேமிலியில் ஏதாவது ஒரு விஷயங்கள், பாண்டிங், ஏதோ ஒரு விஷயம் வந்து ரிப்பீட்டடிவாக நடந்துக்கிட்டே இருக்கு. அது வந்து எனக்கே புரியல, தடைகளா இருக்கு, எல்லாம் பிரச்சனைகளா போகுது, இதுல இருந்து எப்படி வருதுன்னே எனக்கு தெரியல, நான் ஏகப்பட்ட முயற்சிகள் பண்றேன், ஆனாலும் என்னால முடிய மாட்டேங்குது. இந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ஆயிரம் குழப்பங்கள்ல இருப்போம்னு சொல்றோம் பாத்தீங்களா, ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் சொல்றோம்ல, அதுதான் அழகா தெரியுது. அண்ட் இந்த டைம் வந்துட்டு அந்த ஒரு ஒரு விஷயத்த வந்து பிரேக் பண்ண போறீங்க. பைல் நம்பர் டூ பொறுத்த வரைக்கும் ஃபேமிலிக்காக, உங்களோட ஓன் லைஃபுக்காகவும், அதுல ஒரு லிட்டில் செல்ஃபிஷ்னஸும் தெரியுது, அதுக்காகவும் நீங்க ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்க காத்திருக்கீங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த இந்த இயர் எண்ட்லேயே அந்த ரிஸ்க் எடுக்க வாய்ப்பு இருக்கும். லைக் ஒரு ஒரு பவுண்டரி செட் பண்ணியிருக்கேன், இதுல இருந்து நான் வெளியே வரமாட்டேன், என்னோட இமேஜை நான் ப்ரொடெக்ட் பண்ணுவேன் இப்படின்னு சொல்லிட்டு இருந்த பைல் நம்பர் டூ இந்த டைம் உங்களோட லைஃப் அண்ட் ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக you break the bond. I mean அந்த ஒரு இந்த ஓல்டு விஷயங்கள் இருக்குல்ல, பழைய பாண்டிங்ஸ், அந்த பழைய ஒரு பேட்டர்ன்ஸ் எல்லாத்தையும் பிரேக் பண்ணுவீங்க. ஸோ இந்த டைம் உங்களோட சென்சிட்டிவிட்டி ரொம்ப ஹையா ஒர்க் ஆகும். லைக் உங்களோட எமோஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஹையா இருக்கும். ஓகேங்களா? ஸோ கெட் கிரவுண்டட் அப்படிங்கிறது அதுதான். கிரவுண்டிங் is more important. அது உங்களுக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட் கொடுக்கும். ஸோ நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க, நிறைய பீஸ்ஃபுல்லா தனிமையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க இந்த டைம். ஓகேவா? அதுக்கான ஒரு சான்சஸ் கிடைக்கும், அதை யூஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ தனிமையா நீங்க எந்த அளவுக்கு உங்களோட கனெக்ட் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க அந்த பாண்டை பிரேக் பண்ணிட்டு வெளியே வருவீங்க. And whatever the blockages, எந்த பிளாக்கேஜஸ் இருந்தாலும் வெளியே வருவீங்க. இந்த டைம் டிவைன் உங்களுக்கு அந்த கரெக்டான ஒரு டைரக்ஷனை காமிக்க போறாங்க. லைக் உங்களுடைய உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் மூலியமா. சி பிரேக் ஃப்ரீ, இப்போ இதுலயுமே பிரேக் பிரேக் ஃப்ரீ வந்திருக்கு once again. So this is very strong. Try different ventures and experiences as a way to grow and learn. Career பேஷன்ல, job அதுல எல்லாம் வந்து ஒரு புதுசா ட்ரை பண்ணுங்க, புதுசா ஒரு எக்ஸ்பீரியன்சஸ் தேவை. அதாவது ஓல்டு பேட்டர்ன், அதுதான் இங்க சொன்னேன்ல, அந்த பேட்டர்னே வந்துட்டு பிரேக் பண்ண போறீங்க. ஸோ அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஒரு ஃப்ரீடம் இருக்கும். இது வரைக்கும் வந்து ஒரு ஆசைப்பட்ட விஷயத்த செய்யறதுக்கு ஏதோ ஒரு தடைகள் இருந்திருக்கும், ஏதோ ஒரு வழியில தடைகள் இருந்திருக்கும் இல்லையா? அந்த தடைகள் விலகுது இப்போ. So you get that freedom. அப்ப அந்த ஃப்ரீடம் கிடைக்கிறப்போ ஜஸ்ட் லைக் this, இது மாதிரி ஜம்ப் பண்ணுங்க, அப்போ அதுல யூஸ் பண்ணிக்கோங்கன்னு அர்த்தம்.
So things are connecting well. Pile number டூக்கு இது என்னது? Play time. Don't be serious, don't be serious. நீங்க ஒரு ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, ஸ்மார்ட் ஒர்க் தேவை. சிம்பிளா இருந்தா ஒரு விஷயம். Smart work is more important. ஓகேவா? ஜஸ்ட் நீங்க ரியல் லைஃப்குள்ளரே வாங்க. பைல் நம்பர் டூ வந்துட்டு ரொம்ப சீரியஸா போறீங்க. எய்தர் நீங்க ஒரு ஹெட் ஆஃப் the ஃபேமிலியா மாறலாம், இல்லைன்னா ஹெட் ஆஃப் the family இருப்பாங்கல்ல, வீட்டு தலைவங்க, அவங்க வந்து ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ வந்து அவங்க மூலியமா ஏதாவது ஒரு நல்ல ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். ஓகே, சி, நான் சொன்ன மாதிரி தான் ஹெட் ஆஃப் the family இல்லை அவங்க மூலியமா ஏதாவது ஒரு key key to the solution, ஒரு பிரச்சனைக்கான ஒரு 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 சாவி, ஒரு சொல்யூஷன் அது வந்து கிடைக்க காத்து இருக்கு. லைக் சி, இந்த ரெண்டு இமேஜை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து மோராலஸ் பாருங்களேன். இப்போ ஒன்ஸ் அகெயின் நீங்க லைஃப்ல முன்னுக்கு வர்றதுக்கான டைமிங், இந்த சேஞ்சஸ் தெரியுதா? இதுதான் வந்து ஸ்ட்ராங் மெசேஜ். யூஸ் பண்ணுங்க சான்சஸை. உங்களோட மைண்ட் விஷன் அப்படிதான் இருக்கணும். ஓகேவா? So it's a real blessing. Pile number டூக்கு. Okay, so pile number two நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I am strong அப்படிங்கிற டைப் பண்ணி அதோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல் கார்டை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங். ஸோ என்ன ஒரு பிளெஸிங்ஸ். பைல் நம்பர் த்ரீயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான இடத்துக்கு நோக்கி திரும்பி போவீங்க. Either you will create your home for yourself, உங்களுக்கான ஒரு இடத்த நீங்க கிரியேட் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த உங்களுக்கான இடம்னு ஒன்று இருக்கும்ல லைஃப்ல, அதை நோக்கி நீங்க போவீங்க. ஸோ you feel like என்ன சொல்றது, ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக பதட்டத்தோட ஏதாவது இருந்தீங்கன்னா அதுல இருந்து வெளியே வருவீங்க. அண்ட் ஆல்சோ வந்துட்டு லைஃப்ல வந்துட்டு தேவையில்லாத ஒரு டாக்ஸிக்காக இருக்கட்டும், தேவையில்லாத பேட் பர்சன்ஸாக இருக்கட்டும், அவங்களோட டிஸ்டர்பன்சஸ் இனி அவ்வளவுக்கும் இருக்காது. ஓகேங்களா? ஸோ உங்களை நோக்கி எய்தர் பீப்புள் இருக்கவே மாட்டாங்க. நீங்கள் தனியாக ட்ராவ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் டைம் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு நல்ல அமைதியான குட் சோல்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, ரெஸ்ட். சி தான் rest. You have been working hard. Take a nap and and get some rest. See, உங்களுக்கு வந்துட்டு ஒரு மேபி லைக் ஒரு ஃபேமிலியோட பொறுப்புகள் ஏதோ ஒரு பாரத்தை நீங்க ஏத்துக்கிட்டு நீங்களாவே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நான் இப்போ அந்த பாரம் விலகிறதுக்கு வேற ஏதாவது ஒரு வழி வர காத்திருக்கு. ஸோ அதனால take a rest. You deserve and receive all the good things. I think வந்து பைல் நம்பர் த்ரீயை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு மோர் ஆஃப் எனர்ஜி தான் தேவை. அதுக்கு தான் ரெஸ்ட் எடுக்க சொல்றாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் லைஃப் எனக்கு ரொம்ப டஃப்பா போகுது, ரொம்ப குழப்பமா போகுது. நோ, ஆக்சுவலி நிறைய லிட்டில் பிட் சேஞ்சஸ்லாம் நடக்குது. ஆனா அது உங்களுக்கு தெரியல, உங்களால் அதை புரிஞ்சுக்க முடியல. Because you need rest. உங்களுக்கு ரெஸ்ட் இல்லாம இருக்கீங்க. அதனால எல்லா விதமான ஒரு எனர்ஜியும் அட்ராக்ட் பண்றீங்க. This is not good. Pile number three, உங்களுக்கான பிளெஸிங்ஸ் உங்களோட டே டு டே லைஃப்லயும் சரி, எவ்ரி மந்த் ஒரு ஒரு மந்த்லயுமே வந்துட்டு வந்துட்டு தான் இருக்கு, மாறிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா நீங்க எய்தர் மாறாம உட்காந்துருக்கலாம், இல்ல நீங்க அதை ரியலைஸ் பண்ணாம உட்காந்துருக்கலாம். அதுக்கு ஒரு கீ பாயிண்ட் நான் ரெஸ்ட்ன்னு தான் சொல்லுவேன். ரெஸ்ட் இல்லாம வேலை செய்யறீங்க, டைவர்ஷன்ஸே இல்ல, எனக்கு வெளியே போறதுக்கே டைம் இல்ல, எனக்கு இவங்க கிட்ட பேசுறதுக்கே டைம் இல்ல. இந்த ஒரு விஷயம் ஆல்தோ நான் ரொம்ப பிஸியான பர்சன், ரொம்ப ப்ரௌடா நீங்க நினைச்சிட்டு சொல்லிட்டே இருந்தா கூட உங்களோட மற்ற விஷயங்கள்ல அதை பாதிக்குது. ஓகே, ஸோ பியூட்டிஃபுல் பாண்டிங், பிரச்சனையுள்ள பாண்டிங் திருப்பி மறுபடியும் வந்து கனெக்ட் ஆகும். உங்களுக்கு பயம், ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயந்தீங்க, அந்த பயம் அழகா காத்திருக்கு. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு மோர் ஆஃப் என்ன சொல்றது, ப்ராக்டிக்கல், அதிகமான ப்ராக்டிக்கல் மைண்ட் செட் வந்து அதிகமா இருக்கு. இந்த ஒரு மைண்ட் செட்டை யாரோ ஒரு நபர் உங்களுக்கு வந்து கிரியேட் சொல்லி கொடுப்பாங்க. அவங்க மூலியமா நீங்க இந்த மைண்ட் செட்டை வந்துட்டு டெவலப் பண்ணுவீங்க. So one good soul is waiting. உங்களை வந்துட்டு ஷேப் பண்றதுக்கு, உங்களோட லைஃப்பை மாத்துறதுக்கு, உங்களை ஒரு பெட்டர் பர்சனா கொண்டு வரதுக்கு அந்த ஒரு சோல் is waiting. Very ரொம்ப நியரா தான் இருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் ரிலேஷன்ஷிப்ஸ்ல ரீகனெக்ட் பாசிபிள் இருக்கு.
ஒரு சில பேர் நியூ ஃபேமிலி ஸ்டார்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. சரி, இப்பதான் சொன்னேன் நியூ ஃபேமிலி ரிலேஷன்ஷிப். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பாண்டிங் இருக்கும். அண்ட் அண்ட் உங்களோட டிவைன் அண்ட் ஸ்பிரிட் அனிமலோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கு. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு பைல் நம்பர் த்ரீ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேரேஜ் ரிலேட்டடா இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப் பார்ட்னர்ஸ் ரிலேட்டடான பயங்கள் இருந்துச்சு, அது உங்களை ரெஸ்ட்லெஸ்ஸாக வச்சிருக்கு அப்படின்னா அது don't worry, there is a partner for you. உங்களுக்காக பார்ட்னர் இருக்காங்க, அவங்க வெகு விரைவில் வர வாய்ப்பு இருக்கு. Like maximum two to three months. See, நீங்க you are a worthy person. Comment செக்ஷன்ல I am a worthy person, I am a beautiful soul இது மாதிரி டைப் பண்ணி அதனோட எனர்ஜி வந்து கிளைம் பண்ணுங்க. ரைட். ஸோ பைல் நம்பர் த்ரீக்கு நல்ல மெசேஜஸ் வந்துட்டு தான் இருக்கு. பட் நீங்க ரிசீவ் பண்ண ரெடியா இருக்கணும். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெஸ்ட் ரொம்ப important, physically, mentally and emotionally. Okay, so that's all for pile number three. Thank you. மூணு பைலுமே டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. இது எல்லாமே காமனான ஒரு மெசேஜ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு. நன்றி.